கடமை அடியார்களுக்கு உள்ளது. சிலர் அவசரப்படுகிறோம், அப்படி அவசரப்பட்டால் கஷ்டம்தான். பொறுமைதான் எல்லாவற்றுக்கும் மூலமாகும். இந்த தியானத்துல கூட சொல்கிறார்கள், அன்பு, அமைதி, தியானம், இந்த மூன்றும் இருந்த அன்பு முதல் வர வேணும். அன்பு வந்து அமைதி வரும், அமைதி வந்து தியானம் தனப்படும். இந்த மூன்று விஷயம். அப்ப அன்பு இருக்கிறவனுக்கு அமைதி வரும், அவசரப்படுறவங்க வராது. ஆகவே நாங்கள் எல்லாவற்றுக்கும் பொறுமையாக இருந்து இந்த விடயங்களை செய்ய வேண்டும். சுருக்கமாக நான் என்னுடைய அவருடைய வாழ்த்துப்பாவை வாசிக்கிறேன். உள்ள கமலமடி உத்தமனார் வேண்டுவது வள்ளல் சொல்ல கேட்டுள்ளோம் பாரினிலே. உள்ள கமலமடி உத்தமனார் வேண்டுவது வள்ளல் சொல்ல கேட்டுள்ளோம் பாரினிலே. தெள்ளத் தெளிவாகி தேமதுர இசையாலே நாளும் தியானம் தன்னை உலகுக்காய் உவந்தளித்தீர். தெள்ளத் தெளிவாகி தேமதுர இசையாலே நாளும் தியானம் தன்னை உலகுக்காய் உவந்தளித்தீர். கற்றதனால் ஆய பயன் கலியுகத்தில், கற்றதனால் ஆய பயன் கலியுகத்தில் உலகத்தார் நலம் வாழ வேண்டுமெனும் சிந்தையால், உலகத்தார் நலம் வாழ வேண்டுமெனும் சிந்தையால் வற்றாத நதி போல ஞான தியானம் தன்னை, வற்றாத நதி போல ஞான தியானம் தன்னை நலமாக்கி தந்து உலக அமைதிக்காய் வேண்டுகின்றீர். நலமாக்கி தந்து உலக அமைதிக்காய் வேண்டுகின்றீர். ஸ்ரீமுத்து விநாயகர் அருள் பெற Palermo வந்து தரிசித்த உத்தமர்கள். ஸ்ரீமுத்து விநாயகர் அருள் பெற Palermo வந்து தரிசித்த உத்தமர்களே, அனைவருக்கும் பிரபஞ்ச சக்தி மேலோங்கட்டும், இறையாசியுடன் தொடரட்டும் தங்கள் ஆன்மீக பயணம். அனைவருக்கும் பிரபஞ்ச சக்தி மேலோங்கட்டும், இறையாசியுடன் தொடரட்டும் தங்கள் ஆன்மீக பயணம். ஆகியோர் ஸ்ரீ முத்து விநாயகர் ஆலய பிரதம குரு சிவஸ்ரீ கனக பாலச்சந்திர சிவாச்சாரியா MA editing உலக கோயில் திரு பி.எஸ். ராஜகருணா Dip diploma in technology வழங்குகின்றோம். நாங்கள் அதற்கு முதலாக தம்பதிகளாக வந்திருப்பதன் காரணமாக இரண்டு ஸ்ரீஸ்கந்தராஜாவும் தர்மகுல அவர்களும் வந்திருப்பதன் காரணமாக அவர்கள் ஆண்களாக இருப்பதனால் தலைவரும் அடியேனும் சேர்ந்தவர்கள் கௌரவம் செய்து ஒவ்வொருவருக்கும் வழங்க இருக்கின்றோம். முதலாவதாக ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்களை அன்பாக அழைக்கிறோம். சிவ சிவ அவர் சிவ சிவ என்று தேவரும் அவர் சிவ சிவ என்னே சிவகதி தானே. தர்மம்.
குணம் அவர்களுக்கு இப்போது எமது தலைவர் அவர்கள் குலநாதன் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் கௌரவம் செய்வார். ஓம் சிவாய நமோ. அடுத்தபடியாக முதலாவதாக அருந்ததி உலக சமாதான பணிக்கான வாழ்த்துரை திருமதி அருந்ததி ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்கள் இருவரையும் தம்பதியில் அழைக்கின்றோம். ஸ்ரீஸ்கந்தராஜா அந்த பொன்னாடியை போட்டுக்கொண்டோம். உலக சமாதான பணிக்கான வாழ்த்துரை திருமதி சுகேந்திரா தர்மகுமார் தம்பதிகளை அழைக்கின்றோம். உலக சமாதான பணிக்கான வாழ்த்துரை திருமதி கங்கா குலரட்னம், மன்னிக்கவும், கங்கா குலரட்னம் அவர்களை அன்பாடு. உலக சமாதான பணிக்கான வாழ்த்துரை திருமதி ஞானா யோகராஜா. உலக சமாதான பணிக்கான வாழ்த்துரை திருமதி சாந்தி பரமேஸ்வரன் அம்மையார், டாக்டர் சாந்தி பரமேஸ்வரன். உலக சமாதான பணிக்கான வாழ்த்துரை எமது ஆலய நிர்வாக சபை உறுப்பினராக இருக்கின்ற உஷாலினி அவர்கள் சுகேந்திரா, திருமதி சுகேந்திரா தர்மகுமார் அவர்களுக்கு வழங்குகிறார். அப்படி ஒரு நிமிடம் இந்த அப்படியே வாங்கி கூட வந்து நின்றீங்கன்னா சிறப்பாக.
நேரமாக. தயவு செய்து ஆலய நிர்வாக சபை உறுப்பினர் வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும்.